வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கோடை காலத்தில் வத்தல் ரெசிபி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு முறுக்கு வத்தல் பிழிய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு மூணு ரெசிபி போட்டிருக்கிறோம், வத்தல் ரெசிபியெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதோடு சேர்த்து இதையும் பாருங்கள். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அதை செய்துக்கலாம். இந்த ஃப்ளாட்டில் சின்ன குடும்பமாக இருக்கிறவங்க அந்த ஃபேமிலியெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வகையில் இப்போ ரவையை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இப்போது ஒரு அடி கனமான கடாய் போட்டுக்கோங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் ஒரு நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். நாலு கப்பு தண்ணி மொத்தத்துக்கே நம்மளுக்கு நாலு கப்பு. அப்புறம் அந்த பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றும் போது ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கேன் இந்த நாலு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த பச்சை மிளகாயை கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரை நல்லா அலசி இந்த தண்ணியில் ஊற்றிடலாம். கை வைக்காதீங்க. கை வச்சு பச்சை மிளகாய் எடுத்திங்கன்னா வெயில் நேரத்துக்கு அதுக்கும் நல்லா எரியும். அது மாதிரி கை வைக்காமல் ஒரு த அதுக்கு தான் இதில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுறோம். இப்போ இதில் சீரகமும் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு சீரகம் இதுவும் போட்டுட்டோன்னா நல்லா கிளந்து கொடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயம் சேர்க்கறது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வத்தலுக்கெல்லாம் பெருங்காயம், பச்சை மிளகா, சீரகம் தான் நல்ல வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டை கொடுக்கும். இதில் நீங்கள் தண்ணியில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. தண்ணியில் உப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். நம்ம சமையலுக்கெல்லாம் அதிகமான உப்பு தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாதத்தில் சரியாக இருக்கும். இது வத்தலுன்றதுனால காயும் போது சுருங்கிடும். அப்போ கொஞ்சம் உப்பு அதிகமாக தெரியும். அதனால் இந்த தண்ணிக்கு கொஞ்சம் ஒரு முக்கால் உப்பு இருந்தால் போதும். இப்போ இது நல்லா சூடு ஏறட்டும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்யலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நேரம் கிளறாமல் கொள்ளாமல் இந்த மாதிரி ஈஸியாக செய்து வச்சுக்கலாம்.
நீங்கள் இதை மாதிரி செய்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா கெடாமல் இருக்கும். வெயிலில் மட்டும் நல்லா காய வச்சு எடுக்கணும். இப்போது பாருங்கள், தண்ணி நல்லா சல சலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு ரவையை மேலே ஆக்கா தூவினாப்புல அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கிட்டு அப்படியே கொட்டிடலாம். அப்படியே மழை சாரல் மாதிரி கொட்டிக்கிட்டே. இப்போ பாருங்கள், அப்படியே மேலே ஆக்கா தூவணும். மழை சாரல் மாதிரி தூவுனா நல்லா கட்டி தட்டாமல் நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும். இது நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம அதுக்காக தான் நாலரை கப்பு தண்ணி வச்சுருக்குறோம். அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா துண்டு பெருசாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா கண்ணில் அச்சில் போய் பு புழியும் போது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். பாருங்கள் பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து அப்சர்வ் ஆகிட்டு நல்லா சுண்டி இந்த ரவையும் நம்மளுக்கு வெந்துடும். நீங்கள் இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா வறுக்காத ரவை சேர்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வறுத்த ரவைன்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வறுக்காத ரவையில் செய்யும்போது தான் அது வந்து குழவா இனப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வறுக்காத ரவையிலே செய்யலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா டைட்டாக நம்மளுக்கு கெட்டியான பதம் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ தான் நம்ம அடி பிடிக்காமல் கிளறி விடணும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கலை பாருங்கள். நம்ம தண்ணி கரெக்டான அளவு வச்சு செய்யும்போது அடியெலாம் பிடிக்காது. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இது நல்லா ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போது இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த வத்தல் போட வேண்டிய ரவை வந்து நல்லா ஆறி இருக்குது. இந்த மாதிரி முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கச்சி இல்லைன்னா நீங்கள் வந்து பாலித்தீன் கவர், எண்ணெய் கவர், பால் கவர் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு கை நனைச்சிட்டு கொஞ்சமாக அள்ளி அதில் போட்டுட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இருக்குதுன்றதுனால நான் வீட்லேயே பால்கனிலேயே போடுறேன். இது நல்லா கா கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு நான் மாடியில் போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை நல்லா புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியால் எடுத்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இதை முறுக்கச்சை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு முறுக்கு மாதிரி வேணும்னாலும் புழிஞ்சிக்கலாம். இல்லை நீட் நீட்டாக கம்பி மாதிரி வேணும்னாலும் புழிஞ்சிக்கலாம்.
பாருங்கள், நான் அந்த ஒரு கப்பு ரவைக்கு இது எல்லாமே நான் புழிஞ்சிட்டேன். இப்போ வந்து பால்கனியில் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் மணி பன்னெண்டு மணி ஆகும்போது நல்லா சுள்ளுன்னு வெயில் காயும்போது நல்லா காய்ச்சல் வந்துடும். அப்போ நம்ம துணியிலேருந்து சீக்கிரம் ஈஸியாக எடுத்துட முடியும். எடுத்துட்டு மாடியில் போட்டு ஒரு ரெண்டு நாள் காய வச்ச பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், காலையில் நான் இந்த ரவா வத்தல் போட்டேன். பால்கனியில் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து மாடியில் கொண்டு போய் வச்சேன். கொஞ்சம் உணர்ந்த பிறகு இது வந்து நல்லா ஒரு நாளில் காஞ்சது. இது இதை வந்து நான் அப்படியே பே துணியிலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த முறுக்கு வத்தல் மட்டும் ஈஸியாக வந்துடும். நம்ம கஞ்சி வத்தல்னா தான் தண்ணி தெளித்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் இந்த ரவை வத்தல் ரொம்ப ஈஸியாகவே கொஞ்சம் உணர்ந்த உடனேவே பே எடுத்தால் அழகாக வந்துருச்சு. இப்போ இதை நாளைக்கு ஒரு வாட்டி காய்ச்சல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வறுத்து பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு நாள் நல்லா வெயிலில் இந்த ரவை வத்தலை காய போட்டேன். எப்படி நல்லா அப்படியே அழகாக நீட் நீட்டாக ரொம்ப அப்படியே எப்படி போட்டேனோ அதே அளவு நீட்டே வந்தது. நான் அதே உடச்சி விட்டேன். நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு. இப்போது இதை நான் உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ரவா வத்தல் ரெசிபி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலான்னு சொல்லியிருந்தேன். அதுவும் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வெயிலே படாமல் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் உள்ள பால்கனிலே ஒரு இன்னும் ஒரு நாள் கூட காய்ச்சல் போட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் போடுற ரெசிபீஸ்லாம் தவறாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா சின்னதாக பொடிச்சிக்கிட்டு நம்ம பொரித்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM two point ஓவை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.